ஓம் சாந்தி. தியானம் செய்வதற்கு வசதியான ஒரு நிலையில் அமர்ந்திருங்கள். திலாராம் தவம் பன்னிரண்டாம் நாள். ஆத்மாவாகிய நான் என்று பாபாவை பாக்ய விதாத்தா, பாக்கியத்தை தருபவனாக பார்க்கின்றேன். ஆத்மாவாகிய நான் என் மனதில் இருக்கும் மாயையினால் எனக்குள் நினைத்து கொண்டிருந்தது எனக்கு சந்தோஷம் தரக்கூடிய விடயங்களை எல்லாம் என்னால் கணித்து கொள்ள முடியும் என்று நான் எண்ணியிருந்தேன். ஞானக்கடலான தந்தை எனக்கு இந்த திவ்ய ஞானத்தினால் மன தெளிவை தந்திருக்கின்றார். எனது சந்தோஷங்கள் அனைத்தும் என் தந்தை காட்டும் வழிகாட்டல்களால் மட்டுமே நான் பெற முடியுமே தவிர இவ்வுலகில் நான் நினைக்கும் வழிமுறைகளால் என்னால் நிரந்தரமான உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாது என்பதை உணர்ந்து கொண்டேன். ஆத்மாவாகிய நான் என் தந்தையை பார்த்து கூறுகின்றேன், பாபா, எதுவெல்லாம் என்னை சந்தோஷமாக வைத்திருக்கும் என்று நான் நினைக்கின்றேனோ அவ்வாறு எனக்கு எப்போதும் வெற்றிகரமான அனுபவத்தை பெற முடியவில்லை பாபா. சில நேரங்களில் இதுவெல்லாம் எனக்கு சந்தோஷத்தை தரும் என்று நான் நம்பி எதிர்பார்த்து காத்திருக்க அது என்னை துக்கத்திலேயே சென்று முடிவடையச் செய்கின்றது.
எதுவெல்லாம் எனக்கு துரதிர்ஷ்டம் என்று நான் எண்ணியிருந்தேனோ அதுவெல்லாம் எனக்கு ஒரு ஆசீர்வாதமாக, அதிர்ஷ்டமாக, நற்பலனையும் பாதுகாப்பையும் தரும் விடயமாக மாறிவிட்டதை நான் காண்கிறேன் பாபா. நான் சந்தோஷம் தரும் விடயங்கள் என்று பின்னால் துரத்திச் செல்லுகின்ற விடயங்கள் இறுதியில் ஏமாற்றத்தையும் தோல்வியையும் மனச்சஞ்சலத்தையுமே ஏற்படுத்தி நிற்கின்றது. பாபா என்னை பார்த்து கூறுகின்றார், என் இனியவனே, உன் தந்தை நான் வந்திருக்கிறேன். உனக்கு எது எல்லாம் தேவையோ, உனக்கு என்னவெல்லாம் வேண்டுமோ அவற்றை உன்மீது அருள்வதற்காக நான் வந்திருக்கின்றேன். நீ உன்னை யாரென்று மறந்து, உன் அனாதியான நிலையை மறந்து பிறரை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறாய். பாப்தாதா குழந்தைகள் மீது அளவில்லா அன்பு கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையையும் முழுமையாக்க வேண்டும் என்ற இலக்குடன் செயற்படுகின்றார். பாப்தாதா குழந்தைகளுக்கு மூன்று ஆஸ்திகளை கொடுக்கின்றார். சந்தோஷம், அமைதி, சக்தி. இந்த மூன்று பொக்கிஷங்களையும் பாப்தாதா ஆசீர்வாதமாக, ஆஸ்தியாக வழங்குகின்றார்.
அருள்பவரான தந்தை எல்லா பெறுபேறுகளினதும் உரிமையை உங்களிடம் கேட்காமலே உங்களுக்கு வழங்கியிருக்கின்றார். பாபா கொடை வள்ளல், கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அவர் சாகரம், கடல் போன்றவர். நீங்கள் எவருமே என்னிடமிருந்து வேண்டியவற்றை வேண்டிய அளவில் வேண்டிய பொழுதெல்லாம் எடுத்துக்கொள்ளலாம், நிறைத்து கொள்ளலாம். எல்லா பொக்கிஷங்களுக்கும் அனைத்து அதிர்ஷ்டங்களுக்கும் திறவுகோலாக இருப்பது அந்த ஒரே ஒரு வார்த்தை பாபா என்பதாகும். எனது பாபா, பாபா என்று நீங்கள் நினைத்த மறு கணமே உங்கள் மனம் எல்லா விதமான சௌபாக்கியங்களாலும் நிறைந்து விடுவதை உங்களால் அனுபவிக்க முடியும். ஆத்மாவாகிய நான் ஒரு சரீரமற்ற சின்னஞ்சிறு புள்ளியாக இந்த உடலிலிருந்து வேறாக தனித்து நிற்பதைப் போல் உணர்கின்றேன். இனிமேலும் நான் இதுவெல்லாம் என்னை மகிழ்விக்கக்கூடிய விஷயங்கள், இவையெல்லாம் எனக்கு பிடித்த விஷயங்கள், இவ்வாறாயின் நான் சந்தோஷமாக இருப்பேன், இவ்வாறெல்லாம் என்னால் சந்தோஷமாக இருக்க முடியும் என்ற எனது மன மாயைகளுக்கு நான் இன்று முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். அதேவேளை இவையெல்லாம் எனக்கு சிரமம், இவையெல்லாம் என்னால் முடியாது, இவையெல்லாம் எனக்கு அசௌகரியமானது, இவையெல்லாம் என்னை சஞ்சலத்துக்கே ஆளாக்கும் என்ற என் மன மாயை நம்பிக்கைகளை நான் இன்று தந்தையின் முன் அர்ப்பணித்து நிறைவு செய்கிறேன். என் மனதுக்குள் ஆழமாக பயணிக்கின்றேன். இதயபூர்வமாக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து பாபாவை பார்த்து, பாபா, நீங்கள் மட்டுமே என்றென்றைக்கும் எனக்கு சொந்தம், என்னுடைய பொக்கிஷம், எனக்கே எனக்காக எனக்குரிய ஒரு உறவு. பாபா, நீங்கள் மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான், நீங்கள் மட்டும்தான் எனக்கே உரிய எனது பாபா. பாபா மேல் நீங்கள் வைத்திருக்கும் இந்த ஆழமான அன்பினால் அவரிடமிருந்து முயற்சி இல்லாமல் உங்கள் உரிமையாக மகிழ்ச்சி, அமைதி, சக்தி என்ற பொக்கிஷங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டீர்கள். உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள்.